ஹலோ. விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் விருதுநகர் கிழக்கு மாவட்ட மாணவரணி சார்பாகவும் இங்கே நடக்கிற மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற மரியாதைக்குரிய விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் எனது அன்புக்குரிய நண்பர் ஆர்கே ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற, ஏன்னா நான் ஒரு ஆள் மட்டும்தான் எல்லா பேரையும் சொல்லுவேன், எனது அன்பு சகோதரன் சீதாராமன் அவர்களுக்கும், சாத்தூர் கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் எனது அன்பு தம்பி சண்முகக்கனி அவர்களுக்கும், சாத்தூர் நகர் கழக செயலாளர் மரியாதைக்குரிய எனது அன்பு சகோதரன் வழக்கறிஞர் கிருஷ்ணன் அவர்களுக்கும், இங்கே காரியாபட்டி கிழக்கு ஒன்றியத்தில் இருந்து வருகை தந்திருக்கிற தோப்பூர் வழக்கறிஞர் கே முருகன் அவர்களுக்கும், இங்கே காரியாபட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய எனது அன்பு தம்பி எஸ் தம்பி வேங்கை மார்பன் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருச்சுழி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அன்பு சகோதரன் முத்துராமலிங்கம் அவர்களே, திருச்சுழி வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எனது அன்பு சகோதரன் முனியாண்டி அவர்களே, திருச்சுழி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அருமை அண்ணன் கருப்பசாமி அவர்களே, நரிக்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரன் டிவி சந்திரன் அவர்களே, நரிக்குடி கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் புதிதாக பொறுப்பேற்றாலும் இன்று இரவு பகல் பாராது வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற எனது அன்பு தம்பி வழக்கறிஞர் சுப்பையா அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அருப்புக்கோட்டை நகர் கழகத்தினுடைய செயலாளர் சோலை சேதுபதி அவர்களே, அருப்புக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எனது அன்பு சகோதரர் முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் யோக வாசுதேவன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அன்பு சகோதரர் என் சங்கரலிங்கம் அவர்களே, சாத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் குருசாமி அவர்களே, சாத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அன்பு சகோதரன் தேவதுரை அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்வில் வீர அன்பு சகோதரர்
பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு அந்தந்த மாவட்டத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஏன் சொல்கிறோம் என்றால், இன்றைய தினம் தாளமுத்து நடராஜன், இன்றைக்கு அரங்கநாதன் போன்ற எத்தனையோ தியாகிகள் இன்றைக்கு தமிழகத்திலே உயிர் நீத்து இந்த தமிழை காப்பாற்றி இந்த தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு இங்கே வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பொதுக்கூட்டத்திலே இங்கே இன்றைக்கு அருமையன் காளிமுத்து அவர்கள் இல்லை. அவரும் இன்றைக்கு அருமையர் முன்னாள் சபாநாயகர் துணை சபாநாயகர் கே சீனிவாசன் அவர்கள் இல்லை. அவர்களும் இன்றைக்கு இந்த மொழிக்காக மொழிப்போர் தியாகியாக இங்கே தமிழகத்திலே நமது பகுதியைச் சேர்ந்தவர்கள் அருமையன் காளிமுத்து, அருமையன் முன்னாள் துணை சபாநாயகர் கே சீனிவாசன் போன்றவர்கள் மொழிப்போர் தியாகிகள். ஆகையினால் அப்படிப்பட்ட தியாகிகள் வாழ்ந்த இந்த பூமியிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாம் அத்தியாயமாக இன்றைக்கு இயக்கத்தையும் கழகத்தை
புகழ்ந்தேத்தும் இன்தமிழ் என்கிறது பெரிய புராணம். நல்ல தமிழை உத்தியன் உள்ளத்தை விளைத்தாய் நீ என்கிறது நாலாயிர திவ்ய பிரபந்தம். இப்படி பல இலக்கியங்கள் தமிழை போற்றி பாடின. ஆனால் இன்றைக்கு ஏன் நாம் இந்தி எதிர்ப்புக்கு, இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கிறோம் என்று சொன்னால், அதுல ரொம்ப சுலபமான எளிமையான ஒரே காரணம் தான் இருக்கு. ஒரு மொழி அழியப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மொழியை எடுத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த மொழி சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வியல் என்பது பறிக்கப்படும். அப்படிப்பட்ட வாழ்வியலை காப்பதற்காகத்தான் அன்றைக்கு அண்ணா முழங்கினார், மாணவர்கள் முழங்கினார்கள். இத்தகைய மொழிப்போர் தியாகிகளுக்கான கூட்டம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அன்பான மக்களே, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரே தேவை என்ன? இன்னைக்கு இந்திய நாம கட்டாயப்படுத்தி திணிச்சிட்டாங்கன்னு சொன்னா நாளைக்கு என்ன ஒரு பிரச்சனை உருவாகும் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய பிள்ளையோ எங்களுடைய பிள்ளையோ நாளை நம்முடைய தலைமுறையோ சென்று ஒரு மத்திய அரசுக்கான பணிக்கான ஒரு தேர்வு எழுதுதுன்னு சொன்னா அந்த தேர்வுல இந்தி என்பது வந்து உட்காரும். அப்படி இந்தி என்பது வந்து உட்கார்ந்தா என்னதான் பிரச்சனை, இந்தியா முழுக்க ஒரே மொழி வந்து விடுமே என்று கேட்டால், அந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவன் எழுதக்கூடிய எழுத்திற்கும் அந்த மொழியை வேற்று மொழியாக கற்று நாம் எழுதக்கூடிய எழுத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு என்பது உருவாகும். அந்த வேறுபாட்டை தவிர்ப்பதற்காகத்தான் நாம் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கவில்லை. அதனால்தான் தாழமுத்து நடராசன் போராடினார், அதனால்தான் முத்து போராடினார். இவர்களுடைய வரலாற்றை பார்க்கிறோம். ஆனால் அந்த வரலாற்றை எல்லாம் சொல்லி அந்த வரலாற்றை பின்பற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததாக சொல்லி நம்மை ஏமாற்றிக் கொள்ளுகிற ஒரு கூட்டம் இருக்கு. நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த செயல் வீரராக இருந்தது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட ஒரு இயக்கமாக மாறி இருக்கிறது.
நான் ஒரே ஒரு கேள்விதான், நீங்க ரெட் ஜெயண்ட் பிலிம்ஸ்ல உங்களுடைய இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, நீங்க எத்தனை நிதியை வச்சாலும் நான் கேட்க மாட்டேன். அது உங்களுடைய சொத்தாக நீங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம். ஆனா இந்த தமிழ்நாட்டை உங்கள் குடும்பத்தினுடைய சொத்தாக நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சொன்னால் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள் கூட்டம் அல்ல. இது திராவிடமும் பெரியார் மண் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, பெரியார் என்ன சொன்னார்? எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று சொன்னார். ஆனால் முழுக்க முழுக்க எல்லா விடயத்தையும் உங்கள் பிள்ளை, உங்கள் பேரன், உங்கள் பேத்தி என்று நீங்களே வைத்துக் கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரத்தை உங்கள் கையில் வைத்து ஒரு முதலாளித்துவ ஆட்சியை நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதை இந்த தமிழக மக்கள் கேள்விக்குள்ளாக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயம் இருக்கு. மக்களை நீங்க கேள்வி கேட்டு உங்களுடைய வாக்கின் மூலம் அவர்களுக்கான மாற்றத்தை, அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய தண்டனையை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். அது 2026 புரட்சி தமிழர் எடப்பாடியார் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்த பிறகு அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது நிகழப்போகிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இன்னைக்கு நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பல திட்டங்களை இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாக்குறுதி அப்படின்னு சொன்னா, நான் பாக்குறேன், எனக்கு எப்பயுமே ஒரு ரொம்ப பெரிய ஏக்கம் இருக்கு. நான் வந்து பேருந்துல தான் பயணம் செய்வேன். அப்படி பேருந்துல பயணம் செய்யறப்போ என்னோட தோழிகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஏய் நான்லாம் காசுலாம் எடுத்துட்டு வர மாட்டேன்ப்பா, இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்னா, நான் இந்த வாரத்துக்கான வெளியே போறதுக்கான செலவெல்லாம் நான் அதை செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், என்னடா அது இவங்களுக்கு மட்டும் இலவச பேருந்து கொடுக்குறாங்களே, அப்ப நாங்க இளைஞர்கள் எங்களுக்கு இலவச பேருந்து கிடையாதான்னு கேட்டா, அப்படி எங்களுக்கு இருந்த அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இன்றைக்கு ஆண்களுக்கும் இலவச பேருந்து என்று அறிவித்திருக்கிறார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்று சொன்னால், இந்த ஆட்சி அனைவருக்குமான ஆட்சி என்பதை மறவாது. அடுத்த விஷயம், இன்னைக்கு 4.5 ஆண்டுகளை முடித்து விட்ட பிறகு
சிறப்பு சேர்த்திருக்கின்ற அன்புக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகுமாறன் அவர்களே, கழக இலக்கிய அணியினுடைய துணை செயலாளர், இலக்கிய பேச்சாளர் பேராவூரணி திலீபன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அனைத்து வகை இந்தியா மன்ற மாநில இணைச் செயலாளர் எதிர்கோட்டை எம். சுப்பிரமணியன் அவர்களே, கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் MSR Rajavarman அவர்களே, அனைத்துலக இந்தியா மன்ற இணைச் செயலாளர் சிவசாமி அவர்களே, கழக இளம் பேச்சாளர் அற்புதமாக பேசி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்களே, இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தாலும் மக்கள் பணியாற்றும் என்று, அப்படிப்பட்ட இளம் தலைமுறை பேச்சாளராக இங்கே வருகை தந்து அருமையாக பேசிக் கொண்டிருக்கிற தம்பி சுப்பிரமணியன் அவர்கள். திரளாக இங்கே வருகை தந்திருக்கிற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற நிர்வாகிகளே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்புக்குரிய சகோதரிகளே, அவர்களோ இந்த தாய்மொழியை காக்க, தமிழ் மொழியை காக்க, தமிழ்நாட்டை காக்க என்னவெல்லாம் கனவு கண்டார்களோ அந்த கனவுகளையெல்லாம் நிறைவேற்றிய அற்புதமான தலைவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 4.5 ஆண்டுகள் நல்லாட்சி தந்த நாயகன் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எளிமையின் சிகரமன்னன் எடப்பாடியார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எத்தனை அற்புதமான திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தார். அத்தனை திட்டங்களையும் ஒன்று விடாமல் தொய்வில்லாமல் நிறைவேற்றிய அற்புதமான தலைவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏழைகளை பற்றி சிந்தித்த ஒரு தலைவர், ஒரு சாதாரண கிராமத்தில் கிளை செயலாளராக இருந்து கட்சியிலே அரும்பணி ஆற்றி சிறிது சிறிதாக உயர்ந்து அமைச்சராக பொறுப்பேற்று முதலமைச்சர் அமைச்சராக இருந்து முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு கழகத்தை கட்டி காக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பை பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை ஏற்று கண்ணை இமை காப்பதைப் போல இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகிறவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான திட்டங்களை ஏதாவது உருப்படியாக செய்திருக்கிறதா என்றால் இல்லை. ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பமும் இந்த நாட்டை சுரண்டி கொள்ளையடிப்பதில் தான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர நாட்டு மக்களை பற்றி சிந்திப்பதற்கு அவர்களுக்கு.
மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட சார்பு அணியினுடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட மாணவர்களுடைய நிர்வாகிகளே, அனைத்து அணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே,
தமிழர்கள் உயிருக்கு நேர் என்று தமிழ் மொழியை காக்க தமிழர்களுடைய உயிர் முக்கியமல்ல, மொழி முக்கியம் என மொழியை காப்பதற்காக வீர மரணம் அடைந்திட்ட தமிழ் மொழி காக்க இன்னுயிரை நீத்த தியாக பெருமக்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற சீர் மிகுந்த கூட்டம், சிறப்பு மிகுந்த கூட்டம், எழுச்சி மிகுந்த கூட்டம், உணர்வோடும் உணர்ச்சியோடும் நம்முடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை நடராசனிலே தொடங்கி மாயவரம் சாரங்கபாணி வரை பன்னிருவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்துகிற தகுதி மிகுந்த பொதுக்கூட்டம் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில்
கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர் என்று சிலம்பை உடைத்தால் உண்மை வெளிப்பட்டது. யாரே அரசன் யாரே கள்வன் என்று மன்னவன் அந்த இடத்திலே மானடைப்பால் மாண்டு போனான் பாண்டிய நெடுஞ்செழியன். அவன் மானமுள்ள மன்னன்.
மான மரணம். இன்றைக்கு கோடான கோடி தமிழ் பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை நாசப்படுத்தி இந்த காமுகர்களை கைது செய்ய துப்பற்ற இந்த ஸ்டாலினை நோக்கி தினமும் ஐயோ இந்த அரசு காப்பாற்றாதா, எங்களுக்கு தக்க நீதியை கொடுங்கள் என்று கெஞ்சிய போதும் மன்றாடிய போதும் செத்து போய் கிடக்கிற இந்த ஸ்டாலினுடைய சாம்ராஜ்யம் விரைவில் அழிந்து நாசமாவதை உலகத்தில் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.